வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை நிதி ஜோதிடம் என்ற தொடரின் மூலம் காண்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. பொதுவாக ஒரு சூரியனின் மாற்றங்கள் மாதம் ஒரு ஒரு ராசிக்குள் சென்று கொண்டிருக்கும். அந்த ராசியிலே பிரவேசிக்கும் போது எந்த ராசியுடைய நட்சத்திரத்தை முதலில் தொடுகிறார்களோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாகும் என்பது பொதுவான பலன். இந்த வகையிலே வரக்கூடிய வாரத்திலே சூரியனானவன் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பிரவேசிக்க இருக்கிறார். அப்படி பிரவேசிக்க இருக்கும்போது விசாக நட்சத்திரத்திலே ஒரு தொடர்பு வரும். அப்போ விசாகக்காரர்கள் இந்த வாரம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற தகவலுடன் இந்த வாரத்தின் ராசியின் பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, பண வசதி நல்லபடியாக இருக்கும், செலவுகள் கட்டுக்குள் இருக்கும், குடும்பத்திலே மகிழ்ச்சியான நிலை காணப்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண வயதில் இந்த வாரம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் திருமண விஷயத்திலே ஈடுபட வேண்டாம். வாரத்தின் பிற்பகுதியிலே கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படும் என்பதனாலே சற்றே அனுசரித்து செல்வது நல்லது. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை சற்றே அதிகரிப்பதனாலே உடல் அசதி, மனதில் சோர்வு உண்டாகக்கூடும். ஆனாலும் சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கடையை விருதுபடுத்துவதற்கான ஒரு எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் ஏற்படவில்லை என்பதனாலே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்திலே உண்டு. இந்த வாரத்தில் அதிர்ஷ்ட எண்ணாக நாலு ஏழு என்ற இரண்டு எண்களை பயன்படுத்தி கொள்ள நல்ல ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு உயர்வான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மனை வழிபட வாழ்வில் சகல விதமான முன்னேற்றமும் உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
ரிஷபம் ராசி நேயர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. இதனால் சற்றே நிம்மதியாக இருக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செய்யும் செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படும். உடல் நலனிலே சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினாலே உடனுக்குடன் சரியாகிவிடும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை காணப்படுகிறது. வேறு வேலை அல்லது வேறு இடத்துக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடலாம். சாதகமாகத்தான் முடியும். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். லாபமும் எதிர்பார்த்ததை விட குறைவாகத்தான் இருக்கும். அதனால் மனதிலே சில சஞ்சலங்கள் உண்டாகும். பணம் கடன் வாங்குவதையோ அல்லது கொடுப்பதையோ முடிந்தவரை இந்த வாரம் தவிர்த்து விடவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரும் வாரம் என்றே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக மூன்று ஐந்து என்ற இரண்டு எண்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். இவரை வழிபட நன்மை உண்டாகும் என்று நம்புவோம். வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசி நேயர்களே, பண வரவிற்கு குறைவில்லை. அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். அதனாலே அவசிய தேவை அப்படின்னு வந்தா கூட கடன் வாங்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. திருப்பி கொடுப்பதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் என்பதனாலே கடன் தேவையில்லை. உடல் ஆரோக்கியத்திலே சற்று கவனம் தேவை. சில நண்பர்களுக்கு பால்ய நண்பர்கள் உங்கள் மனதுக்கு ஆறுதலாக ஒரு சூழ்நிலையை இந்த வாரம் கொண்டு வருவார்கள். அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. இப்போதைக்கு சலுகைகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. சிலருக்கு இடம் மாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு வியாபாரத்திலே எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சியும் உழைப்பும் தேவைப்படுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டி இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் எதுவும் கிடைப்பதற்கு இல்லை என்று மனதில் கொள்ளுங்கள். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் ஆறு மற்றும் ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் தில்லையின் கூத்தன் தென்பாண்டி நாட்டன் நடராஜ பெருமான். இவரை வழிபட நன்மைகள் பலவும் வந்து சேரும். வாழ்க வளத்துடன்.
கடகம் ராசி நேயர்களே, பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருப்பதனாலும் தேவையற்ற செலவுகள் இல்லை என்பதனாலும் குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்யோன்யம் இன்னும் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மட்டும் சிறிதளவு பாதிக்கும். உடனுக்குடன் அதுவும் சரியாகிவிடும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் இந்த வாரத்தில் உண்டு. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். அதற்கேற்ற ஆதாயம் கிடைப்பதனாலே உற்சாகமும் உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு லாபம் சற்றே குறைவாகத்தான் கிடைக்கும். கடையை விரிவுபடுத்த வேறு இடத்துக்கு மாற்ற சாதகமான சூழ்நிலை இல்லை என்பதனாலே சற்றே பொறுமை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதனாலே பிரச்சனை எதுவும் இருக்காது. அலுவலகத்தில் செல்லும் பெண்களுக்கு கூடுதலான பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் உண்டு. இந்த வாரம் அதிர்ஷ்ட எண்ணாக மூன்று மற்றும் ஏழு என்ற எண்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமான். இவரை வழிபட வாழ்வில் நன்மை உண்டாகும். வாழ்க வளத்துடன். சிம்மம் ராசி நேயர்களே, பண வரவும் அதற்கேற்ற செலவுகளும் சமமாக இருக்கும் என்பதனாலே ஈக்குவல் பேலன்ஸ் அப்படின்னு சமாளிச்சிடுவீங்க. சகோதரர்களாலும் மன வருத்தம் உண்டு. தாயின் உடல் ஆரோக்கியத்திலே சற்றே கவனம் தேவை. திருமணத்துக்கு வரம் தேடும் முயற்சிகளிலே சற்றே பொறுமை அவசியம். இருக்கும் வீட்டை மாற்றும் முயற்சி, அதில் விற்கிற முயற்சி, அதெல்லாம் இப்போ ஈடுபட வேண்டாம். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கிடைக்கக்கூடும் என்பதனாலே உற்சாக ஒரு வரவேற்பு உண்டு. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் சற்று பொறுமை காக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் இப்போது செய்ய வேண்டாம். கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் முடிந்தவரை இந்த வாரம் தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான வாரம் என்றே சொல்லலாம். தேவைக்கேற்ற பணம் கிடைப்பது கஷ்டம். அதனால் சோர்வும் அசதியும் உண்டு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு தங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டம் இது. சற்றே எச்சரிக்கையாக இருங்கள். அதிர்ஷ்ட எண்ணாக இந்த வாரம் ஒன்று ஆறு என்ற எண்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை பெருமா. அம்பிகையை வழிபட அனைத்து விதமான சுபிட்சமும் உங்களுக்கு உண்டாகட்டும். வாழ்க வளத்துடன்.
கன்னிராசி நேயர்களே, பொருளாதார வசதி சுமாராகத்தான் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். உறவினரும் பேசும்போது கவனமாக இருங்கள். வீண் மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்லக்கூடிய காலகட்டம் இது. அலுவலகத்திலே இருக்கும் அலுவலக நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த சலுகைகள் இப்போது கிடைக்கக்கூடும். சிலருக்கு இடமாற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதனாலே தற்காலிகமாக வீட்டை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நேரம் இது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு விற்பனை நல்லபடியாக இருப்பதுடன் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்திலே சிறிது சிரமங்கள் ஏற்பட்டு அதனாலே ஒரு சோர்வு உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சற்றே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுவதனாலே உற்சாகமாக இருப்பார்கள். இந்த வாரம் மூன்று ஐந்து என்ற எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் கலைவாணி எனும் சரஸ்வதி. இவளை வழிபட நமக்கு வாழ்வில் சங்கடம் போகும் என்பது ஆன்றோர் வாக்கு. வாழ்க வளத்துடன். துலாம் ராசிக்காரர்களே, பண வரவிற்கு குறைவில்லை. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். திருமண வயதிலே உள்ளவர்கள் வரம் தேடும் போது முயற்சியிலே ஈடுபடலாம். நல்ல வரம் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சிறிய அளவிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உடனே சரியாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. அலுவலகத்திலே எதிர்வதை நீங்கள் பணி நெருக்கடி சற்றே குறையக்கூடும். அதனால் மனதிலே உற்சாகம் ஏற்படக்கூடும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு சாதகமான பதில் கிடைக்கக்கூடிய காலம் இது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். கடையை வேறு இடத்திற்கு மாற்ற நினைத்தால் அதற்கான முயற்சிகளை இந்த வாரம் செய்யலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரம் என்றே சொல்லலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் இணக்கமான சூழ்நிலை நிலவும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே உற்சாகமான சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த வாரம் இரண்டு நான்கு என்ற இரண்டு எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான். ராம ராம என்று சொல்ல அனைத்து விதமான வினைகளும் நீங்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. வாழ்க வளத்துடன்.
விருச்சிக ராசி நேயர்களே, பண வரவு ஓரளவுக்கே இருக்கும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு, அதனாலே மருத்துவ செலவு. உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதர உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையும். சிலருக்கு புண்ணிய ஸ்தேத்திரங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. அலுவலகத்திலே இருக்கும் நண்பர்களுக்கு அலுவலகத்திலே வழக்கமான சூழ்நிலை காணப்படும். சலுகைகள் எதுவும் இந்த வாரம் எதிர்பார்க்காதீர்கள். சக ஊழியர்களும் எச்சரிக்கையாக வழங்குங்கள். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு விற்பனை மந்தகதியில் தான் நடக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் சற்றே குறைவாகத்தான் இருக்கும். அதனால் கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது என்பதை முக்கியமாக தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் என்பதனாலே மன அமைதி பாதிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மற்றவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது என்ற ஒரு பிரின்சிபலுடன் இருப்பது. இந்த வாரம் ஒன்று ஐந்து என்ற இரண்டு எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு வாழ்க்கையின் வளத்தை கொடுக்கக்கூடியவராக குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட வளங்கள் பல உண்டாகும். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி நேயர்களே, பொருளாதார நிலை ஒரு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வீண் செலவுகள், வருமானங்கள் போன்றவைகள் ஏற்படாமல் ஒரு திருப்திகரமான வாரமாக இந்த வாரம் அமையும். செலவுகள் முடிந்தவரை கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் ஒன்று உங்களுக்கு வந்து சேர இருப்பது என்பதை மனதில் கொள்ளுங்கள். பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கான கொஞ்சம் அலைச்சல், அதனால் சோர்வும் கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு சக ஊழியர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார்கள். மற்றபடி பதவி உயர்வு, சலுகை உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இது இல்லை. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு விற்பனை இருந்தாலும் லாபம் கிடைக்காது. அதனால் பொறுமையை வியாபாரத்தில் இருப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதனாலே மன நிறைவு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பணிகளிலே எச்சரிக்கையாக சக பணியாளருடன் பக்குவமாக நடந்து கொள்வது ஒரு காஷன் அவேர் அலர்ட்னு வச்சுக்கலாம். மூன்று ஒன்பது என்ற இரண்டு எண்களை அதிர்ஷ்ட எண்களாக இந்த வாரம் பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்வில் வளத்தை கொடுக்கக்கூடியவர் யோக நரசிம்மர். அவரை வழிபடுங்கள். வாழ்வில் வளத்தை பெறுங்கள். வாழ்க வளத்துடன்.
மகர ராசி நேயர்களே, பண வரவிற்கு குறைவில்லை. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை பல முறை யோசித்த பின்னே எடுப்பதனால் பாதிப்புகளை தவிர்த்து விடலாம். உறவினருடன் இருந்த கருத்து வேறுபாடு, அதனால் மன நிம்மதி குறைபாடு இவையெல்லாம் ஏற்படக்கூடும் என்பதனாலே சற்றே கவனமாக இருக்கவும். அலுவலகம் செல்லும் பெண்கள் ஆண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும் என்பதனாலே நேரம் காலம் பார்க்காம உழைக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை முடிக்க உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரம் விற்பனை சுமாராக இருக்கும். லாபமும் குறைவாகத்தான் என்பதனால் மனதில் சஞ்சலம் ஏற்படக்கூடும். புதிய முடிவுகள் எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதனாலே சிரமம் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு வழக்கமான நிலையை நீடிக்கக்கூடும் என்பதனாலே எந்தவித பாதிப்பும் இல்லை. இரண்டு ஒன்பது என்ற எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குன்றுதோறும் இருக்கும் குமரப்பெருமானை வழிபட உங்கள் வாழ்விலே முன்னேற்றம் உண்டாகும் என்பது சின்னம். வாழ்க வளத்துடன். கும்பராசி நேயர்களே, பண வரவு பண வசதி சுமாராகத்தான் இருக்கும். சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படவும் அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் செய்யவும் நேரிடும். குடும்பத்திலே சற்று நிம்மதி இல்லாத நிலை காணப்படும். வழக்குகள் சாதகமாக நிலையிலே வந்து சேரும். சகோதர வழியிலே அனுகூலம் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் ஆண்களுக்கு உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய காலம் இது. ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. சக பணியாளர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனை அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது இரண்டையும் இந்த வாரம் சற்றே தவிர்த்து விட்டால் நிம்மதியான வாரம் இது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மன நிறைவு தரும் வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய காலம் என்பதனாலே சற்றே உற்சாகம் உற்சாகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் ஐந்து ஏழு. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பெருமான். இவரை வழிபட பல வழிகளிலே உங்கள் வாழ்க்கையின் வழிமுறைகள் புரிய ஆரம்பிக்கும் என்பது திண்ணம். வாழ்க வளத்துடன்.
மீன ராசி நேயர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரம் இது. பிள்ளை அல்லது பெண்ணின் திருமணம், அது விஷயமாக வெளியூர் பயணம், இதெல்லாம் இந்த வாரம் நடக்கக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளிலே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் அந்த கடன் திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் உண்டு. அலுவலகத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கும் கிரக நிலைகள் அனுகூலமாக உள்ளதனாலே சில இடமாறுகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறக்கூடும். லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் கிடைப்பதனாலே சந்தோஷம் உண்டாகக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் அமையும். ஒன்று மூன்று என்ற இரண்டு எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழனியிலே நின்றிருக்கும் முருகப்பெருமானை வழிபட அந்த தண்டாயுதபாணி உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நன்மைகளை செய்வார் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.